திருப்பியும் அதான் சொல்கிறோம், savukkushankarக்கு இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு, ஒரு அராஜகம் நடந்திருக்கு, இத்தனை பேர் நம்ம மீடியாவில் நிற்கிறோம். சாதாரண நடந்தவங்களுக்கு இது மாதிரி நடக்காது. என் ஃபோன் கொடுப்பேன், நடக்காது. savukkushankarக்கே நம்ம வந்து ஒரு வீடியோ வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்க வைக்க முடியல. நான் ஒரு சின்ன உதாரணம் மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன் இந்த பேட்டியை, ஏன்னா ரொம்ப தூரம் இழுத்துக்கிறதுக்கு விரும்பலை நான். இது வந்து புதிது கிடையாது. போலீஸ்க்கு நான் சொல்லியிருக்கேன், லாக்அப் டெத் நடந்துச்சு, அதெல்லாமே சொல்லியிருக்கேன். என்னோட கிளைண்ட்டுக்கே பத்தொம்போது வயசு பையனுக்கு இது வந்து உங்களுக்கு நான் காமிக்க முடியும் என்னால். பத்தொம்போது வயசு பையனை மேட்டுப்பாளையம் காவல் நிலையத்தில் அடித்து எவ்வளவு துன்புறுத்தியிருக்காங்கங்கிறதுக்கு இதெல்லாம் வந்து ஒரு ஆதாரம். இதை வந்து ரிமாண்டே ரிஜெக்ட் பண்ணியிருக்காரு. மேட்டுப்பாளையம் மேட்டுப்பாளையத்தினோட நடுவராக இருந்தவர் ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னாடி இவ்வளவு பெரிய ப்ரூட்டல் அக்கோ சின்ன பையன் மேலே நடந்துச்சு. இது எங்களால் வந்து மேட்டுப்பாளையம் ஜட்ஜு ரிமாண்டையே ரெஃப்யூஸ் பண்ணி இந்த பையனை அரெஸ்ட் பண்ணி போலியான வழக்கில் அரெஸ்ட் பண்ணி அடித்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அவர் ரிமாண்ட் பண்ணலை. ஆனால் ரிமாண்ட் ரெஃப்யூஸ் பண்ணிவிட்டு டாக்டர் மேலெல்லாம் நடவடிக்கை எடுக்க சொல்லி எழுதியிருக்காரு. ஆனால் எங்களால் இதை ஃபர்தராக ப்ரொசீட் பண்ண முடியல. காரணம் என்னென்னா, அந்த ஒரு தாழ்த்தப்பட்ட சாதியை சார்ந்தவர் அந்த பையன், அவங்கள மிரட்டிட்டாங்க அன்றைக்கே, நீங்கள் வந்து இதுக்கு மேலே வந்து போனீங்கன்னா உங்கள் குடும்பத்து மேலே பொய் வழக்கு போடுவோம். இப்படி நிறைய டெய்லியும் டெய்லியும் தினம் தினம் போலீஸ்னால் தாக்குதல் நடத்தப்பட்டு தான் இருக்குது. அது மனித உரிமை மீறல் நடந்துட்டு தான் இருக்குது. அதை தடுத்து நிறுத்துறதுக்காக தான் நம்ம இப்போ போராடுறோம். savukkushankar நிரபராதின்னு நிரூபிக்கிறதுக்காக நம்ம இங்கே போராடலை. கண்ணுக்கு தெரியாமல் இன்றைக்கும் இந்த நிமிஷமும் போலீஸ் வந்து யாரோ ஒருத்தரை அட்டாக் பண்ணிட்டு தான் இருக்காங்க. It's it's becoming a police state. நம்ம எல்லா போலீஸ் அதிகாரிகளையும் சொல்ல வரல, ஒரு சில குறுகிய மனப்பான்மையுடையவர்கள், அவங்களுடைய ஸ்ட்ரெஸ், மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் அது இதில் ஈடுபடுறாங்க. அவங்கள கவுன்சிலிங் பண்ணி அரசாங்கம் பண்ணணுமே தவிர இந்த மாதிரி வந்து கைதிகளை பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் நம்ம இந்த முயற்சி, இந்த போராட்டம்.